ஹலோ உறவுகளை, நான் நலம் உங்கள் நலமறியாவல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் தண்ணி இல்லாமல் காகித பூக்களை வந்து எப்படி பூக்க வைக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி madurai mullai nursery-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இப்போ பார்த்துட்டு இருப்பீங்க, நிறைய காகித பூக்கள் வந்து தொட்டியில் வச்சுருக்கேன். தொட்டியில் வந்து கொத்து கொத்தாக பூக்குது. இது தண்ணியே ஊற்றலைனா தாங்க பூக்கும். அது எப்படி தண்ணி ஊற்றாமல் பூக்க வைக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தொட்டியில் நிறைய காகித பூக்கள் வந்து நான் வளர்த்துட்ருக்கேன். நிறைய டிஃப்ரெண்ட்ஸ் கலர்ஸில் வளர்த்துட்ருக்கேன். நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டிருக்கீங்க, உங்கள் வீட்டில் மட்டும் நிறைய காகித பூ வந்து தொட்டியில் கொத்து கொத்தாக பூக்குது, எங்கள் வீட்டிலலாம் பூக்க மாட்டுது, இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரியும் அப்படின்னு நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். இந்த காகித பூ வந்து பார்த்திங்கன்னா தொட்டியில் வளர்த்துட்ருக்கேன். இது முள் இல்லாத செடி. இது பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி ஊற்றுன செடி. பார்த்திங்கன்னா இலைகளாக இருக்கும். நிறைய தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா இந்த மாதிரி இலைகளாக வர ஆரம்பிக்கும். பூக்கள் வந்து பூக்காது. இது ஒரு டெமோக்காக தான் இந்த தொட்டியில் வந்து நிறைய தண்ணி ஊற்றி நான் வளர்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா வெறும் இலைகள் மட்டும்தான் இருக்கும், பூவே இருக்காது. இந்த தொட்டியில் இருக்க வேரிகேட்டட் போகன்வில்லா பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றாத பிளான்ட்டு. இது உங்களுக்கு டெமோ காமிக்கிறதுக்காக தான் நான் தண்ணி ஊற்றாமல் பூக்களை பூக்க வச்சுருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றாத செடி. எவ்வளோ கொத்து கொத்தாக பூத்துருக்குன்னு பாருங்கள். இது வயலட் கலர், ரொம்ப சூப்பராக பூக்கும். இது வந்து முள் இல்லாத வெரைட்டி. நீங்கள் தொட்டைங்கனாலும் இதில் முள் இருக்காது, பூக்கள் வந்து நிறைய பூக்கும். இன்னொன்று வந்து எல்லோ கலரும் நம்மக்கிட்ட இருக்குங்க. அதுவுமே நம்ம தொட்டியில் வச்சு தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், பிளாஸ்டிக் பாட்டில் எல்லோ கலர் வந்து கொத்து கொத்தாக பூத்துருக்குது. ரெட் கலர் பான்சையும் இருக்குது, ஒயிட் கலர் இருக்குது. ஒரே தொட்டியில் நாலஞ்சு கலர் பூக்கிற மாதிரியும் நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த பான்சை தொட்டியில் பார்த்தீங்கன்னா கூட நிறைய பூக்கள்லாம் இருக்கும்.
இது ஒயிட் கலர். இதுவுமே உங்களுக்கு தண்ணி ஊற்றாமல் நான் வளர்த்துட்ருக்க செடி தான். அதில் எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு பாருங்கள். அதுவும் சின்ன தொட்டியில் தான் இருக்குது. இது வந்து நிறைய தண்ணி ஊற்றின செடிங்க. அது பார்த்திங்கன்னா இலைகள் மட்டும்தான் இருக்கும், பூ வந்து கம்மியாக இருக்கும். இது எல்லாமே நாங்கள் தண்ணி ஊற்றாமல் வளர்க்குற பிளான்ட்டு. அதனால பூக்கள் வந்து நிறைய பூக்கும். இது டெசர்ட் ரோஸு. இதுவுமே தண்ணி ஊற்றலைன்னா தான் பூக்கும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா இலைகள் மட்டும்தான் வரும். இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு டிப்ஸ் தாங்க. ரொம்ப பெருசாக எதுவும் நீங்கள் செய்ய வேண்டாம். இது பான்சை தொட்டியில் நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காகவே தண்ணி ஊற்றாமல் வச்சுருக்கேன். இந்த பிளான்ட் பாருங்கள், மண் ரொம்ப ட்ரையாக இருக்கணுங்க, தண்ணியே இருக்கக்கூடாது. இலைகள் வந்து லேசாக வாட ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அந்த டைம் தான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் நாலு நாள் ஆனாலும் இலைகள் லேசாக வாடணும், மண் வந்து இந்த மாதிரி காஞ்சிருக்கணும். அந்த டைமில் நீங்கள் அரை மக்கோ அல்லது ஒரு மக்கோ தண்ணி ஊற்றினா போதும். தொட்டி ஃபுல்லாக நிறைக்கணும்னு அவசியம் கிடையாது. நிறைய பேர் வந்து எப்படி தண்ணி ஊற்றுவீங்க அப்படின்னு கேட்டால், காலையில் ஒரு தடவை நாங்கள் ஊற்றுவோம், சாயந்தரம் ஒரு தடவை ஊற்றுவோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி நம்ம ஊற்றக்கூடாது காகித பூக்களுக்கு. காகித பூ வந்து ட்ரையான மண்ணில் வளரக்கூடியதுனால நம்ம கொஞ்சம் ட்ரையாகவே வச்சுருக்கணும். அப்போனா நம்ம காகித பூக்கள் வந்து நிறைய பூக்க ஆரம்பிக்கும். நிறைய தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா இலைகளாக வந்து பூக்கள் வராது. இந்த மாதிரி நிறைய பூக்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் தண்ணியை வந்து கம்மியாக தான் ஊற்றணும். இலை காஞ்ச பட்டு தான் ஊற்றணுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.